அன்பார்ந்தவர்களே, குழித்துறை மறைமாவட்டத்தினுடைய புதிய ஆயராக நான் இந்த பணியை ஏற்றிருக்கின்றேன். நான் தகுதியற்ற அடியவனாக இருந்தாலும் கூட இறைவன் என்னை நம்பி இந்த அருமையான பொறுப்பை கொடுத்திருக்கின்றார். இது எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு அன்பு கொடை, அருள் கொடை, இறைவன் தந்திருக்கின்ற ஒரு இலவச கொடை. எனவே கடவுளினுடைய ஆற்றலில், வல்லமையில் முழு நம்பிக்கை வைத்து நான் இந்த பணியை ஏற்றிருக்கின்றேன். புனித அன்னை தெரசா அருமையாக சொல்லுவது போல, கடவுளினுடைய கரங்களில் நான் ஒரு சிறிய பென்சில். எனவே இந்த வார்த்தைகளோடு தான் கடவுளினுடைய அருள் ஆற்றலை நம்பி நான் என்னை முழுமையாக இந்த ஆயர் பணிக்காக நான் அர்ப்பணிக்கின்றேன்.